swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை சுவிட்சர்லாந்தின் அச்சுத்துறையில் முப்பது ஆண்டுகால முன்னோடிகள் சேகர் சுவிஸ் பதிப்பகம்.
மார்ச் மாத இறுதியில் சுவிட்சர்லாந்தில் ஏறக்குறைய ஜிபர்மிட் வைத்திருப்பவர்கள் நான்கு லட்சம் பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலத்தை விட நான்கு புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும். மத்திய புள்ளியியல் அலுவலகம் திங்களன்று வெளியிடப்பட்ட புதிய தரவுகளிலிருந்து இது வெளிப்படுகிறது. இந்த தொழிலாளர் தொகுப்பில் பாதிக்கும் மேலானவர்கள் பிரான்சில் இருந்து வருகின்றார்கள். இருபத்தி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமானோர் இத்தாலியிலும் பதினாறு புள்ளி இரண்டு சதவீதமானவர்கள் ஜெர்மனியிலும் வசிப்பவர்கள் ஆவர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தொன்று புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது என்று மத்திய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கே பி இரண்டு எனப்படுகின்ற ஒரு புதிய கோவிட் மாறுபாடு சமீபத்தில் கண்டறியப்பட்டது. தற்போது இது அமெரிக்காவில் பரவி வருகிறது. முந்தைய ஒமிக்ரான் வைரஸ்களுடன் ஒப்பிடும்போது இது அதிக பரிமாற்றத்தன்மை கொண்டதாக தோன்றுகிறது. கோவிட் வைரஸ்கள் தொடர்ந்து உருவாகி மாற்றமடைந்து வருவதால் இது ஆச்சரியப்படுவதற்கில்லை. மேலும் இந்த குறிப்பிட்ட மாறுபாடு இன்று வரை சுவிட்சர்லாந்தில் கண்டறியப்படவில்லை என்று சுவிஸ் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் நிலைமை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது சுட்டிக்காட்டியுள்ளது. தொற்றுநோயியல் நிபுணர்கள் எதிர்காலத்தில் ஒரு பெரிய அலையின் அபாயம் குறைவாகவே இருப்பதாக கருதுகின்றனர். ஆனாலும் துல்லியமான மதிப்பீட்டை இன்னும் செய்ய முடியாது எனவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். பாசல் மாகாணத்தில் உள்ள பத்தொன்பது வயது உயர்நிலைப் பள்ளி மாணவி ஒருவர் போதைப்பொருள் எதிர்ப்பு பாக்டீரியாவை கண்டுபிடித்துள்ளார். அதற்காக அவருக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. பாசலைச் சேர்ந்த நோரா ஆர்டிகோ என்ற குறித்த பெண் தனது மதுரா ஆய்வறிக்கையில் ஐந்து வகையான பக்டீரியாக்களை கண்டுபிடித்ததாக எழுதினார். நுண்ணுயிர் எதிர்ப்புகளுக்கு பக்டீரியாக்கள் ஒரு சாத்தியமான மாற்று என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அவர் பாசல் மிருகக்காட்சி சாலையில் இருந்து மலத்தினுடைய மாதிரிகளை பாதுகாத்து சூரிச்சில் உள்ள பெடரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மையத்தில் ஆய்வு செய்தார். ஆய்வில் வெற்றி பெற்ற பின்னர் குறித்த பெண்ணுக்கு இரண்டு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. அவர் மதுரா சுவிஸ் இளைஞர் ஆராய்ச்சி விருதையும் இளம் விஞ்ஞானிகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய போட்டியில் இருந்து சிறப்பு விருதையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பல்கலை ஒன்று மேற்கொண்ட ஆய்வொன்றில் அணில்களின் எலும்புகளில் குஷ்டரோகம் என அழைக்கப்படும் தொழுநோயை உண்டாக்கும் நோய்க்கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் தொழுநோய் பரவுவதில் அணில்களின் பங்களிப்பும் இருந்திருக்கக்கூடும் என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். சுவிட்சர்லாந்தின் பாசல் பல்கலை ஆய்வாளர்கள் மேடிவல் எனப்படும் இடைக்காலத்தில் இங்கிலாந்தில் வாழ்ந்த அணில்களின் எலும்புகளில் அதே காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்களின் எலும்புகளில் காணப்பட்ட தொழுநோயை உண்டாக்கும் நோய்க்கிருமிகளையொத்த கிருமிகள் இருப்பதைக் கண்டுபிடித்துள்ளார்கள்.
என்றாலும் அணில்களிடமிருந்து மனிதர்களுக்கு தொழுநோய் பரவியதா அல்லது மனிதர்களிடமிருந்து அணில்களுக்கு தொழுநோய் பரவியதா என்பதை உறுதி செய்ய இயலவில்லை. தொழுநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்னும் நோய்க்கிருமியால் பரவும் ஒரு நோய் என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் கண்டோனில் போலி தொலைபேசி மோசடி மூலம் அரை மில்லியன் பிராங்குகள் மோசடி செய்த மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக நேற்று சூரிச் கண்டோனல் போலீசார் வெளியிட்ட அறிக்கையின்படி, கடந்த ஏப்ரல் இருபத்தொன்பதாம் திகதி சூரிச்சில் வசிக்கக்கூடிய எழுபத்தொன்பது வயதான முதியவர் ஒருவருக்கு போலி தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. தொலைபேசியில் பேசியவர் தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என்று குறிப்பிட்டதோடு, குறித்த முதியவரின் வங்கிக் கணக்கில் கருப்பு பணம் வைப்பு செய்யப்பட்டிருப்பதாக முறைப்பாடு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் வங்கியில் உள்ள மிகுதி பணத்தை வீட்டில் கொண்டு வந்து வைக்கும்படியும் வீட்டிற்கு போலீசார் அதனை ஆய்வு செய்ய வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதைக் கேட்டு சந்தேகமும் அதிர்ச்சியும் அடைந்த முதியவர் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்தே மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் அடங்குவார். அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது பல்வேறு வீடுகளில் இருந்து அரை மில்லியன் சுவிஸ் பிராங்குள் பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை மாலை நுஸ்பாமனில் உள்ள ஆர்கோவியா எரிவாயு நிலையத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் கொள்ளையடிக்கப்பட்டது. எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் விற்பனை ஊழியர் ஒருவரை கத்தியைக் காட்டி மிரட்டியுள்ளார். அவரால் பல ஆயிரம் பிராங்குகளை திருடி தப்பிக்க முடிந்தது. அடையாளம் தெரியாத நபர் இதுவரை அடையாளம் காணப்படாததால் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. நூஸ்பாமினில் உள்ள ஆர்கோவியா எரிவாயு நிலையக் கடையில் பிப்ரவரி பதினாறு அன்று இரவு ஒன்பது மணி இருபத்தேழு நிமிடம் அளவில் இந்த குற்றம் நடந்துள்ளது. ஒரு நபர் கடைக்குள் நுழைந்து ஒரு கத்தியை வெளியே இழுத்து செகவுட் பகுதிக்கு நேரடியாகச் சென்றார். குற்றம் சாட்டப்பட்டவர் ஊழியரிடம் சென்று அவரை பிடித்து கத்தியைக் காட்டி மிரட்டினார். சிறிது நேர போராட்டத்திற்குப் பிறகு அந்த பெண் பணப்பதிவேட்டை திறந்தார். இதனால் குற்றம் சாட்டப்பட்டவர் பல ஆயிரம் பிராங்குகளை திருடி பின்னர் அடையாளம் தெரியாத நபர் தப்பிச் சென்றார். அனைத்து முந்தைய விசாரணைகள் இருந்தபோதிலும் குற்றம் சாட்டப்பட்டவரின் அடையாளம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. குற்றம் தொடர்பான சம்பவங்கள் அங்குள்ள சிசிடிவியில் தெளிவாக பதிவாகியுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரை அடையாளம் காண பாடன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பொதுத் தேடலுக்கு உத்தரவிட்டுள்ளது. குற்றவாளி இதுவரை சரண்டையாததால் அவரது புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.